வணக்கம், Vijay Radio தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் விஜயகுமார். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது Chennai Thiru Vi Ka Nagar busstand. இந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ சமீபத்தில் தான் புதுசாக கட்டி திறந்து வைக்கப்பட்டது. இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு சென்னைக்குள் இயக்கப்படும் டவுன் பஸ்கள் இயங்குகிற ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தான். இங்கேருந்து மொத்தம் 7 வழித்தடங்கள் மட்டும்தான் இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்தே ஆப்ரேட் ஆகுது. இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்டு தான். ஆனால் பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு மால் மாதிரி ஒரு பிரம்மாண்ட லுக்கில் இந்த கட்டுமானம் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் பகலில் பார்க்குறதுக்கும் நைட்டு பார்க்குறதுக்கும் லைட்லாம் போட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கும் ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. பார்க்குறதுக்கு நைட்டில் பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த பஸ் ஸ்டாண்டோட லுக்கு. இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோயம்பேடு, விவேகானந்தர் இல்லம், கிளாம்பாக்கம், அதுக்கப்புறம் திருவான்மியூர், கிண்டி, பிராட்வே இந்த வழித்தடங்களுக்கு மட்டுமே இந்த பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்படுது. இந்த பஸ் ஸ்டாண்டு ஒரு சாதாரணமாக எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இருக்க மாதிரி ஆண் பெண் கழிப்பறைகள், அதாவது ரெஸ்ட் ரூமு, அப்புறம் டைம் கீப்பர் ஆஃபீஸு, அப்புறம் கண்டக்டர் அண்ட் டிரைவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ரூமு, அப்புறம் அந்த பேசஞ்சர் காத்திருக்கிறதுக்கான ஒரு காத்திருப்பு அறை, வெயிட்டிங் ஹால். ஆனால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சின்ன சின்னதாக இருக்கும். ஏன்னா இந்த பஸ் ஸ்டாண்டே மொத்தமே ஒரு 4 பிளாட்ஃபார்ம் தான் அந்த பஸ் ஸ்டாண்டோட இருக்குது. அதனால் ரொம்பவே சின்னதாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் தாய்மார்கள் பாலூட்டும் அறை இதெல்லாம் இந்த பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. ரொம்ப மொத்தமே இந்த 4 பிளாட்ஃபார்ம் தான். ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம்லேயும் ஒரு 3 பஸ் தான் நிற்க முடியும். நான் மொத்தம் 12 பஸ் தான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே நிற்க முடியும். அதுமாதிரி ஒரு சின்ன பஸ் ஸ்டாண்ட் தான். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஒரு லுக்காக அந்தளவுக்கு ஒரு சூப்பராகவே இருக்கும். பேசஞ்சர் வெயிட், அதாவது பஸ்ஸு நிற்கும் போது ஏறுறதுக்கான அந்த பிளாட்ஃபார்ம் வந்து கொஞ்சம் ரொம்பவே சின்னதாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்க்குறதுக்குன்னு நிஜமாகவே அந்த சின்னதாக இருக்குது. அதனால் பஸ்ஸு வந்து ஏறுறதுக்கும் பஸ்ஸு வரும்போது நம்ம வெயிட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மற்றபடி பஸ் ஸ்டாண்டு லுக்காக இருக்குது. ஆனால் அந்த சின்ன இடத்துல இவ்வளோ அழகாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிருக்காங்கன்றது பார்க்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Vijay Radio சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.